மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகிற பாதையில் நம்ம நின்றுட்டுருக்கோம். இப்போ அந்த கோபுரமே தெரியும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம். இங்கே வந்து இந்த தெருவுக்கு பேர் என்னென்னா
இது நேதாஜி ரோடு, தெற்கு கோபுரவாசல் போகிற வழி.
நேதாஜி ரோடு, தெற்கு கோபுரம் போகிற வாசல். லாடசாமின்னு சொல்லி லாட சன்னியாசி அவர் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
லாட சன்னியாசி
இந்த மரத்துக்கு கீழே தான் அவர் வந்து ஜீவ சமாதி ஆயிடுறாங்க. அந்த மரமே ஒரு அதிசயம்.
ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால்
இது வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியாகவே இந்த லாட சன்னியாசி அப்படின்ற இந்த ஞானி சித்தர் அடங்கிடுறாரு.
சித்தர்
இதை பற்றி இப்போ பாருங்கள், கேட்போம். அண்ணா சொல்லுங்கண்ணா,
சார், அதாவது ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் சித்தராகி இங்கேயே சிவ ஜமாதி ஆயிடுறாரு. இது அந்த ஆமாம், இந்த ஆமாம் ஆமாம் இந்த இடத்த நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சிற்பங்கள் செய்கிறவங்க தங்கியிருந்து சிற்ப வேலை பூராமே இங்கே தான் பார்த்துருக்காங்க.
எந்த இடம்? இந்த இடம் தானா? ஓ, அப்படியே உள்ளே போவோமா? வாங்க, அப்படியே வாங்க. ஆ சொல்லுங்கள். சரி சரி. அந்த லாட சன்னியாசி அவங்க அடங்கின இடத்த தான் இப்போ அதனுடைய தூறு அடங்கின இடத்துலேருந்து ஒரு மரம் வச்சுருந்துருக்காங்க. அந்த மரம் தான் இப்போ யாருக்குமே தெரியல. தெரியாமல் இந்த மரம் வந்து ஒரு வெட்டுறாங்க, வெட்ட முடியல. அப்புறம் வந்து அது இது வந்து ஒரு தெய்வீகமான மரம்னு சொல்லிட்டு வெட்டுறதை விட்டுட்டு போயிடுறாங்க.
இந்த இங்கே தான் சார் அடங்கியிருக்காரு, மரத்துக்கு அடியில் தான் அடங்கியிருக்காரு.
அதை அவரை பற்றி லாட சன்னியாசி பற்றியான விவரங்களை சேகரிச்சிட்டாங்க. சேகரித்து இந்த மரத்துக்கு கீழே தான்.
இந்த இதுக்கு அடியில்
ஓ, இதை எப்படி கண்டு அறிஞ்சிங்க நீங்கள்?
இதை எல்லாம் முன்னோர்கள் சொல்லி சொல்லி சாமி கும்பிட்டது தான், இடைக்காலமாக விட்டுட்டாங்க.
ஆ ஆ சரி. ஓ சரி
அதை இப்போ வந்து பாரதி சிவாண்ணன் மூலியமாக இந்த இடத்த வந்து பென்சிங் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சுத்தமாக வேலை பார்த்து டைல்ஸ் கிரானைட்லாம் போட்டு படி கட்டி பொதுமக்கள் கோயிலுக்கு போகிறவங்க வந்து அப்படியே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அந்த பசுவையும் வணங்கிட்டு போகிற மாதிரி அந்த இடத்த செட் பண்ணுறோம்.
சரி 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 சரி. அருமை அருமை. இப்போ லாட சன்னியாசி வந்து எப்படி இந்த இடத்துக்கு வந்தார்?
ஆ
அவரை பற்றியான வரலாறு ஏதாவது இருக்கா?
அவர் எந்த ஊரை சேர்ந்தவரும் தெரியல, வழிபோக்க வந்தவர்.
ஆ ஆஹா
அதுபோக நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து சிற்பங்கள் வேலை பார்த்த இந்த கல் தச்சர்கள் பூரா இங்கே தான் தங்கி இருந்திருக்காங்க.
சரி. ஓ, இந்த இடத்துல.
ஆமாம்
ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்மார்ட் சிட்டியாக இந்த கோபுரமாக இருக்குது.
ஆமாம், நல்ல ஒரு புனிதமான இடமா மாறிடுச்சு.
இந்த இடத்துல வந்து நேதாஜி சிலையுமே இங்கே தான் இருக்குது.
ஆமாம்,
அந்த அந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கல் தூணு. ஆ சரி சரி.
தோன்றப்ப உள்ள உடஞ்ச டேமேஜ் ஆனது கல்லுக்கள் கூட உள்ளே போட்டது அங்கே இருந்துச்சு.
ஓ சரி.
அந்த இப்போ தோண்டி வேலை பார்த்துட்டு பில்டிங்கை கட்டி பிறகு மண்ணை போட்டு மெத்தியாச்சு.
ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தவராக இவர் உணர்றீங்களா நீங்கள்?
ஆமாம், எல்லாம் இந்த இடத்துல சார் நானே வந்து ஒரு தடவை இந்த நம்ம கடை நகைக்கடை ஷோகேஸ் வேலை பார்க்குறப்ப வேலை பார்த்து முடிச்சுட்டு இங்கே உள்ள லேசமாக கை கால் கழுவுன்ட்டு ஓசு மோட்ரு போடுற ஓசு எடுக்க வந்தேன்.
உணர்றீங்க. சரி சரி சரி
அந்த ஓசு ஏற்கனவே வந்து இந்த பாத்ரூம் கட்டிட்டு அந்த கை கால் கழுவுன கொத்தனார் சித்தெல்லாம் கை கால் கழுவிட்டு போகிறாங்க.
சரி சரி
கழுவிட்டு போன உடனே அந்த ஓசு இங்கேருந்து எடுத்து அந்த ஒரு பத்து அடி தான் சார் இருக்கும்.
சரி
எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கல, ஒரு காற்று மழை இல்லை சார்.
சரி.
இந்த கொப்பு இருக்கு பாருங்க, இந்த இந்த கொப்பு மரம் அப்படியே ஒடிஞ்சு கீழே விழுகுது சார்.
ஆமாம் ஆமாம். சரி.
அந்த நிமிஷம் அவங்க எங்களுக்குள்ள ட்ரம்மில் தண்ணி கை கழுவி இருந்தாங்கன்னா ஒரு பத்து பேருக்கு மேலே ஆபத்தான நிலைமைக்கு போயிருக்கும்.
ஆ. ஓ, சேதாரம் ஆயிருக்கும், போயிருக்கும். ஆ சரி சரி.
அவங்க தப்பிச்சிடுறாங்க, அதையும் இவர் தான் காப்பாற்றுறாரு. அதுக்கு பிறகு இந்த ஓசை எடுத்துட்டு அங்கே போகிறதுக்குள்ளே இந்த ஒரு செகண்டில் அந்த நான் தப்பிக்கிறேன்.
ஓ ச அடே டே டே. ஆனால் அவர் வந்து ஏதோ உயிரை காப்பாற்றுறாரு அப்படி.
அப்போ அவருடைய அவருடைய அருள் அவருடைய ஆ சக்தி இல்லாட்டா நடந்திருக்காது.
ஆன்ம சக்தி இந்த மாதிரி ஒரு நடந்திருக்காது. உயிர் சேதாரம் இல்லாமல் அவர் பாதுகாக்கிறான்னு நீங்கள் நம்புறீங்க.
ம்
அதே அது நிகழ்ந்ததே உணர்ந்திருக்கீங்க, கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம். அதனால் இப்போ இதோட இதை வந்து எல்லோரும் சொன்ன உடனே இதில் இதுக்குன்னு ஒரு ஒரு குழுவாகவே உருவாயிட்டாங்க.
உருவாயிட்டாங்க சார்.
எல்லாருமா சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம், டெய்லி இந்த இடத்த வந்து பாதுகாப்பாக வச்சுருந்து நீங்கள் தான் டெய்லி இந்த இடத்த அரச மரம் சார்.
ரைட்டு. ம். அது சார். இது இது வந்து அரச மரம் தானே இந்த இது? ஓகே.
இந்த இடத்த வந்து நீங்கள் நாங்கள் இப்போ எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம், நீங்கள் டெய்லி காலையில் வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணி குளிப்பாட்டி பொட்டு சந்தனம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி நீங்களே வைங்க அப்படின்னு இருக்காங்க.
ஒரு ஆ. ஆ. பூஜை பண்ண. ஆ சார். செஞ்சிருங்க. ரொம்ப அருமையான இடம். நம்மளுடைய லாட சன்னியாசி அவர்கள் எத்தனை ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தையவர் இங்கே ஜீவசமாதி ஆயிருக்கிறாரு. அவருடைய சிலையை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு அவர் ஜீவசமாதி ஆன இடத்துல ஒரு மரம், அரச மரம். அன்னைக்கு அரசர்கள் எல்லாம் ஞானியருடைய சித்தர்களுடைய வழிகாட்டுதலை பெற்றுத்தான் இருந்திருக்கிறார்கள். மதுரையில் எத்தனையோ சிறப்புகள் இருக்குது. அந்த ஒரு தெய்வீகமாக அன்னை மீனாட்சி ஆலயம் போகிற பாதையில் அந்த சிற்பிகள் எல்லாம் இருந்த இடத்துல,
இந்த மரத்திலே அவரோட முகம் மாதிரியே ஒன்று இருக்கும்.
ஓ பாருங்க, அவங்க சொல்கிறாங்க அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
இந்த அமைப்பை பாருங்க,
அதில் ஆமாம், சரி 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 சரி.
இந்த தெரியுது, இந்த அப்படியே முகமே இருக்கு.
ஆமாம், அந்த தலைப்பாக இருக்கிற மாதிரி அந்த கோடு கோடாக வரி கோடுகள்.
ஆமாம், தலப்பா முகம், நெத்தி புருவம், தாடி, இந்த ஒரு தாடி வச்சு இந்த தாடி பாருங்க, இது எல்லாமே இருக்கு.
இப்போ இவ்வளோ நுட்பமாக, ஆமாம், ஓ ரொம்ப நுட்பமாக இதை பார்த்திருக்கிறார்கள் இவர்.
இதுல இருந்தே வரி வரியாகவே இருக்கும்.
ஆமாம், ஓ சரி, அருமை அருமை.
இது வந்து சடமுடி, சடை கொண்ட கிரீடமாக இருக்கும்.
இந்த லாட சன்னியாசி அவர்களுடைய உருவத்தை இந்த வேரில் பார்ப்பதாக அவர்கள் நம்பிக்கை மட்டுமல்ல, அதை கண்கூடாக நமக்கு காட்டுகிறார்கள். அதனுடைய தலை ஜடை ஜடா முடிதான் அந்த தலையில் இருப்பது, கீழே இருப்பது அந்த தாடி என்று சொல்லி அதுக்கான ஒரு சந்தனமெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதை பார்க்குற போது நமக்கே ஒரு உருவமாகத்தான் தெரிகிறது. அந்த லாட சன்னியாசி அருள் புரியட்டும், மதுரை செழிக்கட்டும், நலமாக எல்லோரும் ஊரும் நாடும் சிறக்கட்டும். ஜெய்ஹிந்த்.